எங்க படம் வச்சிருக்கீங்க?
எங்க படம் வச்சிருக்கீங்க?
லைட் லைட்டா லைட் ஆன் பண்ணுறேன்.
செல்வனா
செல்வனா
அவங்க வீட்டுல
அவங்க
குழந்தைங்க
கூட பிறந்தவங்க இருக்காங்க.
அவங்க கூட பிறந்தவங்க குழந்தைங்க, அவங்க அம்மா. செல்வனா
போலீங்க
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
வீட்டில்
பசங்க அவங்க
அப்படியே நான் வந்துக்காங்க.
வாங்க,
என்னது? ஒரு பையன் ஒரு பொண்ணா?
அவங்க அம்மா.
ஆமா ஆமா, வாங்க. நீங்க வாங்க.
வாங்க.
அப்படியே கொஞ்சம் அவங்க லைட்டா வர.
நீ வா, நீங்க வந்து
நீங்க
நீங்க இங்க நில்லு. நீங்க இப்படி நில்லுமா. வாங்க, இப்படி திரும்பி நில்லுமா, வாங்க. எதுவும் சொல்லக்கூடாது தலைவர்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி குழந்தைங்க படிப்பு செலவு வச்சு.
குழந்தைங்க.
சரி, நீங்க அப்படி வரிசை போடுங்க. சரி, அப்படியே நம்ம அப்படியே
ஒவ்வொருத்தர் போட்டு அப்படியே வந்துட்டு
போட்டு வாங்க வெளியே. ம், கொஞ்சம் வழி விடுங்க. அப்படி போட்டு அப்படியே ஒருத்தர வெளியில வாங்க.
எல்லா நிர்வாகி வந்து போடுங்க, வாங்க. அப்படியே போட்டு போட்டு அப்படியே.
கொஞ்சம் கொஞ்சம்.
அண்ணா செல்வண்ணா,
அண்ணா வரேன். வாங்கண்ணா செல்வண்ணா.
அவங்க உட்கார சொல்லுங்க. அவங்க உட்கார சொல்லுங்க, சேர் போட்டு உட்கார சொல்லுங்க. அந்த அக்காவெல்லாம் அவங்க அம்மாவெல்லாம்
பரவாயில்ல, அவங்க சங்கடமா.
உட்காருங்க. அவங்க
சேர் சேர்
சேர் போட்டுருங்க.
உங்க ஊர் சொந்த ஊருமா?
ஒரே ஊர் தான் சார்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடு ரவி, எந்த பக்கம் வர ரவி?
உட்காரு.
அவங்க அம்மா, அவங்க அவங்க அம்மா வந்து
பரவாயில்ல.
பக்கம் பக்கம்
ஆ இருக்குண்ணா.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்
அவங்க சொந்தக்காரங்க உள்ளே போயிட்டு யார் பேர் ரெண்டு பேரும்
அந்த பையன் பேர் என்ன? சொந்தக்கார பையன், அந்த பையன் ஆதி.
என்ன ஆதியா
என்ன அவனுக்கு என்ன மோட்டிவ்?
சார்? அவன் பெரிய ரவுடி ஆகணுன்ட்டு தான் அவன் மோட்டிவ்.
கஞ்சா அடிச்சுட்டு ரவுடியா?
ம் ரவுடி ஆகணுன்ட்டு தான் அவன் மோட்டிவ். வெட்டின ரெண்டு பசங்களுமே ரவுடி ஆகணுன்ட்டு தான் மோட்டிவ். பெரிய டான் ஆகணும், சங்கரை மிஞ்சி காட்டணும், சங்கர் இந்த ஏரியாவில் நம்ம கட்சி வளர்க்கறதுக்கு ரொம்ப உதவி இருக்கிற ஆள்.
ம்.
அதனால அவனோட பெரிய ஆள் தான். இவங்ககிட்ட வேலை செஞ்ச இந்த பசங்க தான் சார்.
நாங்கள் எப்படின்னு பார்த்தோன்னா இந்த பக்கம் நியாயம் அப்படி இப்படின்ற மாதிரி போய் முன்னு எல்லாம் பண்ணுறது செய்கிறதெல்லாம் பண்ணுற போது
ம்
தன்னோட
ஏற்க நல்ல வழியில் போகணும் கூட செஞ்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு. சரி, இவன் எல்லாமே வரட்டும் பொறுமையாக இருக்கு.
அந்த காசு கொடுக்கணும், என்ன அசிங்கமாக திட்டினாருன்றதெல்லாம் போய்.
அதெல்லாம் சுத்த போய் ரொம்ப தூரத்து ஒரு ஊரில் நான் மாமாச்சான்ற மாதிரி இருக்குங்க சார்.
அதான்.
ம் அநியாயம் சார். வேலை கேட்டு வந்தாங்க சார் இவங்க.
ம்.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஆனால் சும்மா சுற்றுறோம், இங்கேருந்து போனது எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழிக்கு வழி இல்லாமல் ஆகி போச்சு, ஏதோ எனக்கு ஒரு வேலை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பசங்க கேட்க வராங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது எனக்கு ஒரு பிரச்சனை, எங்கள் சித்தி பொண்ணை வந்து ஒரு பையன் கூட்டு போயிட்டான்.
ம்.
அவனை ரட்சித்துன்ற பையனுடைய சித்தி பொண்ணை வந்து ஒரு பையன் கூட்டு போயிட்டான். அந்த ரட்சித்துன்ற பையன் வந்து அந்த கூட்டு போன பையனை அடிக்கிறான். இந்த கூட்டு போன பையன் வந்து ஒசூர்கார ஒரு பசங்களை சொல்லி இந்த ரட்சித்துன்ற பையனை மிரட்டுறாங்க. நீ ஆம்பளை தான் என் பையன் மேலே கை வைடா, அவனை அடிக்கிறான் வெட்டுறான் குத்துறான்னு மிரட்டுறாங்க. அந்த பசங்க கன்னடாவில் என் முன்னாடி தான் பேசுகிறாங்க, என் முன்னாடி சங்கர் முன்னாடி.
அதுக்கப்புறமா சங்கர் இருந்துக்குன்னு சரி நான் இப்படி பண்ணுறாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு இந்த ரட்சித்துன்ற பையன் கேட்குறான். ஆதியும் ரட்சித்தும் கேட்குறாங்க, ஆனால் இவங்க சப்போர்ட் பண்ணுங்கண்ணா ஏன்னு. சரி எனக்கு ஒசூரில் நிறைய பேர் தெரியும், இந்த பிரச்சனை பண்ணாதீங்க, நீங்கள் நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் அவங்க சொல்லி அவங்க சமாதானம் போகணும்னு சங்கர் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. மறுநாள் காலையில் வந்து ஆனால் நாங்கள் சும்மா இருக்கிறோம், இங்கேருந்து போனதுலேருந்து எங்களுக்கு எந்த விதமான சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்குது, அதனால் எங்களுக்கு எதனா வண்டி ஓட்டுற மாதிரி எதனா வேலை கொடுனா எனக்கு பண்ணி கழுவுற மாதிரி என்னால் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. சரி சங்கருக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடுறா, நீ அப்போ பாதியை விட்டுட்டு போயிட்டீங்க, இப்போ திடீர்னு வேலை கேட்குறீங்க, நான் எதாவது ரெடி பண்ணி உங்களுக்கு கூப்பிடுறேன்னு சொல்லி சங்கர் சொல்கிறார். மறுபடியும் அன்றைக்கி சாயங்காலம் நைட்டு ஒரு மாலை ஒரு ஆறு மணிக்கு இந்த பசங்க வந்து நாங்கள் செய் வேலை செய்கிற இடத்துல வந்து கம்முன்னு வந்து நின்றுட்டாங்க ரெண்டு பேருமே. நின்றுட்டு ஏன்னா நிற்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். அதுக்கு அந்த பையன் இருந்துக்குன்னா ஆனால் என் வேலை வெட்டி இல்லைண்ணா எதுக்குண்ணா நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொல்கிறாங்க. சரிடா நம்மள்ட்ட ஒரு மீட்டிங் இருக்குது, அந்த மீட்டிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு சூளகிரியில் அண்ணா குமாரண்ணன் தலைமையில் ஒரு மீட்டிங் நடக்குது. நாங்கள் சரி சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அண்ணா சரி வாடா என் கூட போ போய் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு சாப்பாடு பிரியாணி கேட்குறாங்க. பிரியாணி கேட்டு சரி இங்கே வேணா நாங்கள் உலகத்துல வந்து பிரியாணி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இங்கே உலகத்து வரோம், ஹோட்டல் மூடிடுச்சு. பேக்கரியில் சங்கர் வாங்கி தராரு. பசங்களுக்கெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து சரி நீ பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டு நானும் சங்கர் காரில் வந்துட்டோம் வீட்டுக்கு. அன்னைக்கு அந்த பசங்க ஆனால் இன்னைக்கு என்னால் முடியல செய்யறதுக்கு, அதனால் நாளைக்கு நூறு பர்சன்ட் செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிட்டு வர்றதை நம்ம பையன் ஒருத்தன் காதில் கேட்குறான். சரி இவங்க என்னடா பேசுகிறாங்கன்னு ஒன்றும் புரியல அவனுக்கு. அப்போ மறுநாள் காலையில் எட்டரை மணிக்கு மேலே சங்கரும் அவங்க ஒய்ஃபும் ஒரே வண்டியில் இதுக்கு போயிட்டாங்க, பண்ணைக்கு போயிட்டு வேலை செய்கிறாங்க. நான் ஒம்பது மணிக்கு பண்ணைக்கு போகிறேன். நானும் சங்கர் சங்கர் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் நாங்கள் ஹிந்திக்கார பசங்க ரெண்டு பேர் இவங்கெல்லாம் வேலை செய்கிறோம். நான் மருந்து மாத்திரை போட்டு சங்கர் வந்து இந்தான்னு பண்ணிக்கு இன்னொரு புதுசாக பண்ண ரெடி பண்ணுறாரு. அவர்கிட்ட அந்த வந்து பிளம்பர் வேலை செய்கிறாரு. அந்த பிளம்பர் அண்ணா எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வேணும் வாங்கிட்டான்னு சொல்கிறாங்க. சங்கரும் பிளம்பரும் உலகம் வராங்க திங்ஸ் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இந்த பக்கம் வரோம், மேஸ்திரிங்க வேலை செஞ்சுக்கிறாங்க. சிமெண்ட் ஒரு அஞ்சு பேக் கேட்டாங்க. சரி நான் இருந்துக்கிறேன் சிமெண்ட்டுக்கார பையனுக்கு ஃபோன் பண்ணி சிமெண்ட் ஒரு அஞ்சு பேக் வேணும், ஒரு பத்து எட்நூறான்னு சொல்லிட்டு நான் இங்கே சொல்கிறேன். ஆனால் ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும்னு சொல்கிறான். உடனே சங்கர் எனக்கு ஃபோன் பண்ணி டே அர்ஜென்ட்டாக வேணுன்றாங்க, அங்கே போய் எட்டு வந்துடுறான்னு நான் டாடா ஏஸ் எடுத்துகிட்டு பண்ணையிலேருந்து வெளியே வரேன். சங்கரும் அந்த உழுவுது பிளம்பரும் உழுவத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி சில பொருளுங்களை அவங்களும் கரெக்டாக என்னை வந்து அந்த மீட் பண்ணுறாங்க. அந்த நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிரிவு சங்கர் மெயின் ரோட்லேருந்து உட்பிரிவு அந்த மண் ரோடுக்கு வர்ற இடத்துல அந்த பசங்க ரெண்டு பேரும் ஸ்பாட்டில் நிற்கிறாங்க. சரி சங்கர் இருந்துக்குன்னு என்னடா இங்கே நிற்கிறீங்க, சரிடா எனக்கு வேலைக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. நான் இருந்துக்குன்னு ஏன்டா திருட்டு பசங்க இங்கே நிற்கிறோம், வேலைக்காக தான் நிற்கிறோன்னு சொல்கிறாங்க அந்த பசங்க. சரிடா ஒரு பத்து நிமிஷம் நான் போய் சிமெண்ட் எடுத்து வந்துடுறேன், நான் கிளம்பிடுறேன். அதுக்கப்புறம் இந்த பசங்க சங்கர் தனியாக கூப்பிட்டு அவர் ஃபோன் பேசினிக்கிறம்போது அந்த ரெக்கார்டெல்லாம் கூட ஆயிருக்கு. அவர் கத்துறது கதறது எல்லாமே. ஃபோன் பேசிட்டு ஒருத்தர் கோபால் மெக்கானிக்னு சொல்கிற அவர்கிட்ட ஃபோன் பேசுகிறாரு. ஃபோன் பேசி அவர் ஒரு நம்பர் ஒன்று கேட்குறாரு. இவர் நம்பர் எடுக்கிறம்போது பின்னாடி வந்து அந்த ரட்சித்துன்ற பையன் வெட்டியிருக்கான். இவர் ஐயோ எப்பா ஏன்டா அது நம்ம ஆளுங்க யாரும் இல்லை, சங்கர் மட்டும்தாங்கிறாரு.
யாரும் கூட நம்ம ஆளுங்க இல்லை, சங்கர் மட்டும்தான்.
அதுக்கப்புறமா ஐயோ எப்போ ஆதியா வேலை செய்கிறவங்க இப்போ இங்கிருந்து நம்ம ரோடுக்கு உள்ளே இருக்காங்க வேலை பண்ண, இவர் பண்ணையை விட்டு வெளியே ச செப்பரேட்டாக வராரு.
வேலை செய்கிறவங்க கீழே செய்கிறவங்க
எவ்வளோ ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு
ஒரு நூறு மீட்டர் இருக்கும், நூறு மீட்டர் செப்பரேட்டாக வெளியே வராங்க. முன்னாடி அந்த பையன் லாக் பண்ணிக்கிறான், பின்னாடி இவன் லாக் பண்ணிக்கிறான். இவனுக்கு கவனிக்க முன்னாடி வந்து வெட்டுறான். ஐயோ எப்பா ஏன்டா ஆதி, ஏன்டா என்னடா ஆச்சு, ஏன்டா வெட்டுறீங்கன்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அந்த ரெக்கார்டு ஆயிருக்கு அவர் பேசுனது. அந்த கோபால் கூட பேசியிருந்தாங்களே, அவர் ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு போகணும். உடனே இவர் அந்த சத்தம் ஓடுற சத்தம் கேட்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் கீழே வந்து கதற சத்தமும் கேட்குது. ஐயோ எப்போ என்னால் விட்றா, என்னால் முடியல, ஏன்னா என்ன இப்படி பண்ணுறீன்ற மாதிரி அவர் கத்துற சத்தமும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது நான் எல்லாருக்கும் எஸ்பி, டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி இதுதான் நடந்தது. ஒரே ஆனால் பணம் கொடுக்கலுவாங்கன்னா ரெண்டு மாதம் வேலை செஞ்சாங்க, போயிட்டாங்க. சென்டரில் மூணு நாலு மாதம் சும்மா தானே இருந்தாங்க. அப்போ வந்து கேட்டிருக்காங்க கொடுக்கலுவாங்களேன்னு சொல்லிட்டு. இந்த பையன் என்ன சொல்கிறான், ஆதின்ற பையன் எனக்கு இருபதாயிரம் பணம் தரணும், அந்த பணத்துக்கு டாடா ஏஸ் வாங்கி தரேன்னு சொன்னார். அது பணம் இவர் கொடுத்து கேட்டால் கொடுக்கல, அதனால வெட்டணுன்ற மாதிரி இந்த பையன் சொல்கிறான். அந்த டாடா ஏஸ் வாங்கி கொடுத்தான் பார்த்தியா, அவன் என்ன சொல்கிறான், ஆனால் டாடா ஏஸ் கீ எதுவுமே இல்லை, இப்போ நான் விசாரிச்சது எதுவுமே இல்லை. அதனால இவன் வந்து இவனுக்கு கொடுக்க வேண்டிய இருபதாயிரத்து எங்கிட்ட தான் கொடுத்தான், அதை வந்து கழிச்சுன்னு போயிட்டானா, வேற வண்டி எடுத்து கழிச்சுன்னு போயிட்டான். இவனுக்கும் சங்கருக்கோ கொடுக்கலுவாங்களோ எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சக்தின்ற ஒரு ஆளு அந்த டீலர் வந்து சொல்றாரு. இப்போ இவனுக்காக கொடுக்கணும், இவன் பொய் சொல்லிட்டு வந்துங்கிறாங்கண்ணா, இவங்களை நம்பாதீங்கன்னா, இவங்க ஏதோ ஃப்ராட் பண்ணிக்கிறான்ட்டு அவர் சொல்றாரு இப்போ சாட்சி.
இந்த ஃபஸ்ட்டே ஒரு தம்பி மாரி செய்ய முடியலண்ணா இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த செய்தி சங்கர் கடத்தல யாரும் சொல்லலை.
ம் ஆ என்னங்க? ஆஹா தெரியல, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலீங்களே.
அது மறுநாள் காலையில் ஆயிடுச்சு சம்பவம்.
இந்த சம்பவம் நடந்த பின்னாடி தான் இந்த மேட்டர் பேசினுக்கிறாங்க.
மறுநாள் அன்றைக்கி நைட்டு இதாவது காலையில் சம்பவம் ஆயிடுச்சு.
ம் அப்போதான் இவருக்கு புரிய வருது,
அதுக்கப்புறமா தான் சொல்கிறான்.
ஆமாம், அப்புறம் மீட்டிங் இருந்துச்சுண்ணா நம்மளுது.
ஓ இவங்க இதே தான் பேசினுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு புரிய வருது.
நாங்கள் மீட்டிங் முடிச்சுட்டு வரும்போது அது சூளகிரி மீட்டிங் இல்லை இல்லை
அந்த ஸ்டாலின் மீட்டிங் தானே?
இல்லை இல்லை அண்ணா லட்சுமி
நம்மளது லட்சுமி சூளகிரி மீட்டிங் முடிச்சுட்டு வரும்போது.
அப்போல்லாம் ஆளுங்க பொறுப்பெல்லாம் இருந்தது.
இதுதான் நடந்தது. ஒரு நூறுரூவா யாரும் கொடுக்கலுவாங்களெல்லாம் கிடையாதுண்ணா. இந்த பசங்களே ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாமல் இந்த ரட்சித்துன்ற பையன் வேற ஒருத்தர்கிட்ட டீல் பேசுகிறான். ஏன் நான் பத்து லட்ச ரூபாய் கொடுங்க, நான் ஒருத்தர் நீங்கள் சொல்கிறாலே நான் வெட்டிட்டு நான் உள்ளே போயிடுறேன், என்ன நீங்கள் செலவு பண்ணி வெளியே இல்லை. அவங்க சொல்லுவாங்க யாருன்னா ஒருத்தனை போட்டு நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு தான் அவங்க கான்செப்டே. பேச்சுவார்த்தை அப்படி தான் பேசுவாங்க. அப்புறம் நான் இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு சங்கர் உடனே நான் வந்துட்டேன். பையங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் பாதி வழியில வந்துட்டு இருக்கேன். அப்புறம் உடனே ஆனால் இப்படி அண்ணனை வெட்டுறான்னு சொல்லிட்டு அங்கே வேலை செஞ்ச மேஸ்திரி பையன் சொன்னான். நான் உடனே வண்டி எடுத்துட்டு போய் நிறுத்திட்டு அவங்க ரோட்டில் இருந்தாங்க, காரில் தூக்கி உள்ளே போட்டேன். இந்த கையை வெட்டிட்டு இருந்தாங்க, இந்த கை இதோட வெட்டிட்டு இருந்தாங்க. மண்டையில் வெட்டுருந்து நான் கவனிக்கல, கை தான் வெட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் தூக்கி போட்டு சங்கரும் நானும் கிருஷ்ணகிரி வரைக்கும் பேசின்னு தான் போகிறோம். டேய் என்னடா ஆச்சு ஏதாச்சு, இப்படி தான் ஆதி பையனும் ரச்சித் பையனும் இப்படி வெட்டிட்டு போயிட்டு வெட்டிட்டு சும்மா சும்மா வந்து என்ன காரணம்னு தெரியாமல் வெட்டிட்டு போயிட்டாங்கடா, என்னால் வலி தாங்க முடியலடான்னு. சரி நான் எத்தனை லட்சம் ஆனாலும் உன்னை காப்பாற்றிடும்டா, நம்ம ஒன்றும் கவலைப்படாத, கை கால் தான் நான் பார்த்துக்கிறேன் வாடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசினா உட்காந்துக்கிறோம். உட்கார முடியலடா, முதுகெல்லாம் வலிக்குதுன்ற மாதிரி சொல்கிறான். அப்புறமேட்டு அங்கே செந்தில்நாதன் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போயிட்டு அங்கே செக் பண்ணுறோம். அவர் டாக்டரு நான் ஆக்சிடென்ட்டு தான் சொன்னேன்.
ஆனால் வெட்டுன்னு சொன்னால் உள்ளே சேர்த்த மாட்டாங்க இல்லையா, அதனால ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா இப்படி கொஞ்சம் காப்பாற்றணும்னு சொல்லி செந்தில்நாதன் அவருக்கும் பழக்கம். இப்போ யாருன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பில் ஆச்சுன்னா சங்கர் அண்ணா வந்து சொன்னாருன்னா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மி பண்ணுவார். அவரு க்ளோஸ் ஆகும் செந்தில்நாதன் அவங்களாம். அப்புறம் சரி சங்கர் தானா நம்மளால் தானா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் செக் பண்ணுறாரு. அப்போ அவர் இது கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஜிஹெச் கூப்பிட்டு போயிடுங்கன்னு மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் சார் நான் கேஸ் எல்லாம் கொடுக்குறதில்ல, எத்தனை லட்சம் ஆனாலும் நான் செலவு பண்ணுறேன், நீங்கள் நீங்கள் உன்னால் முடியும், அதனால தான் இங்கே வந்திருக்கேன் சார், பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க உங்களுக்கு ஒன்றும் புரியலன்ட்டு எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிட்டு பின்னாடி வெட்டின்னு சொல்லி எனக்கு காட்டினார். இவ்வளோ ஓப்பனாக எனக்கு இது ஆகாது அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. சரி சரிங்க சார் நான் ஜிஹெச் கூப்பிட்டு போயிட்டு செந்தில்நாதன் ஆம்புலன்ஸில் நான் ஜிஹெச் கூப்பிட்டு போயிட்டேன். அங்கே செக் பண்ணும்போது பன்னெண்டு பத்து அவங்க இல்லைங்க அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க சாதாரணமாக காசுன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்தாங்க. அது போலீஸும் என்ன ரேஞ்சில் விசாரிக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. நீங்கள் தலையிட்டு கொஞ்சம் இது பின்னாடி யார் யார் இருக்கான்னு பாருங்கள். ம் யாருமே விடக்கூடாதுண்ணா. ஏன்னா இவங்க வெளியே வந்தாலும் சரி, இல்லை இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க வெளியே இருந்தாலும் சரி, மேற்கொண்டு இது மாதிரி நடக்கணும். அண்ணனுக்கும் கொலை மிரட்டல்லாம் விட்டுனுக்குறாங்க. வெட்டிட்டு வெட்டுறாங்கன்னா பதினொன்று முப்பதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறான். அடுத்தது உங்க ஒன்னொன்னே வெட்டுவோம், ஒன்னே வெட்டுவோம், ஒன்னொன்னே வெட்டுவோன்ட்டு அடுத்தது பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. எவ்வளோ ஒரு தைரியம் பாருங்கண்ணா அது.
கட்சி இந்த ஏரியாவில் வளருது தடை தடை போடுறானுங்க, தடை
ஆ தடை பண்ணான்.
மெயின் அதுதான்.
போடுறானுங்க.
ம் அடுத்தது உங்க ஒன்னொன்னே வெட்டுவேன், ஒன்னையும் வெட்டுவேன், ஒன்னொன்னே வெட்டுவேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க.
சரி, பார்த்துக்கலாம்.
ம் சரி.
சரி.